கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ சண்டே ஸ்பெஷல் சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மயில் வாகனமும் கார்த்தியும் பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து கார் ஓட்டிகிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. பின்னாடி வந்து சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரியும் உட்காந்துட்டு இருக்காங்க. நடுவில் வந்து சுவாதி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே வந்து இதுதான் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கான இடம், இப்படி தான் இருக்கும் நம்ம ஊர் கிராமம்லாம், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கோம்ல, அடிக்கடி வரணும்க்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க கோயிலில் வந்து நம்ம வரப்போகிறோங்கிற தகவல் சொல்லிட்டிங்களா, அங்கே ஆக வேண்டிய வேலையெல்லாம் வந்து கரெக்டாக நடக்குதாங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா சூப்பராக வந்து நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க ஹஸ்பண்டு காரை வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம கார்த்தி, என்னாச்சுப்பா ஏன் இங்கே காரை வந்து நிப்பாட்டுறேன்னு பின்னாடி வந்துக்கிட்டு இருந்த நம்ம மயில் வாகனமும் காரை வந்து நிப்பாட்டிடுறாங்க. அவங்களும் வந்து இறங்குறாங்க அந்த இடத்துல. ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன கையில் வச்சுருக்கீங்க? இல்லைப்பா இது நெல்லிக்காய், எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நான் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். இன்னொன்று எலுமிச்சம்பழம், எத்தனை பேர் வந்து இருக்காங்க, திடீர்னு வந்து அவங்களுக்கு முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் வந்து எலுமிச்சம்பழம் வந்து அவங்களுக்கு கொடுக்கலான்னு வச்சுருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லி ரெண்டுத்தையும் கொடுங்க, நான் பத்திரமா வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நெல்லிக்காவையும் ஒரு பக்கம் எலுமிச்சம்பழத்தையும் வாங்கிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அப்படியே வராங்க. என்னது கார் வந்து மரத்தில் வந்து நிற்கிது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணு மட்டும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே என்ன ஏதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து விசாரிக்கிறாங்க நம்ம மயில் வாகனம் எல்லோரும் சேர்ந்து. அப்போன்னு பார்த்து, என்னம்மா நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க? இல்லைம்மா நான் இப்போ தான் வந்து கார் ஓட்ட கற்றுக்கிறேன், இங்கே மரத்துக்கு பக்கத்தில் நிப்பாட்டிட்டேன், அந்த மரத்தை சுற்றி வந்து மஞ்சள் கலர் துணி இதெல்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க, கேட்டால் என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, பணம் கேட்டால் கொடுக்க வேண்டியதானே, பிரச்சனையை தீர்க்க வேண்டியதானே, நான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேம்மா, ஆனால் அவங்க வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கார்த்தி வந்து கேட்டோன்னே, இந்த பொண்ணு இது மாதிரி கோயிலில் வந்து சுற்றி வரணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க போல இருக்குது. என்னப்பா இப்படியெல்லாம் வர சொல்கிறீங்க, எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு சாமுண்டீஸ்வரி வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. யார் சொன்னது இதெல்லாம்? இவர் தான்ப்பா சொன்னார், எங்கள் சாமியார் இவர் தான். இவர் தான் சொன்னாரா? அப்பனா வந்து கரெக்டு தான், இவர் சொல் பேச்சை வந்து கேட்க வேண்டியதான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கத்துறாங்க, பணம் காசு கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், எப்படி இந்த பொண்ணு வந்து இது மாதிரி சுற்றி வர முடியும், அதெல்லாம் சரி வராதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பேசும்போது சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, கார்த்தி ஏதோ நம்மள வந்து பிரச்சனையெல்லாம் மாட்டி விட பார்க்குறான்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி சந்திரகலா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்னப்பா சிலம்பம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, எப்போதும் வந்து ஆதரவாக தானே நிற்ப அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி ஒரு சூப்பரான திட்டம் வந்து போட்டுட்டாங்க அந்த இடத்துல. உடனே வந்து மயில் வாகனம் காலை வந்து லைட்டாக வந்து மிதிக்கிறாங்க. அப்படியே வந்து சாமி வந்த மாதிரி அப்படியே நான் ஆத்தா வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து ஆப்போசிட்டில் வந்து என்ன சாமியாரே பார்த்தீங்களா சாமி வந்திருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அக்கா இது எல்லாம் வந்து மயில் வாகனமும் கார்த்தியும் போட்ட தந்திரமான விஷயங்க்கா, எதுக்குக்கா நம்மளை வந்து கோத்து விட்றாங்க அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து கேட்குறாங்க அவங்க அக்கா கிட்ட. ஏய் கார்த்தி எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும், சும்மா நேரு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே வந்து அந்த கோயிலில் வந்து ஒரு சாமியார் இருக்கார்ல, இது மாதிரி இதான் செய்யணுங்கிற மாதிரி சொன்னாங்களே அந்த பொண்ணுக்கு பரிகாரம், அவங்க வந்து திரும்பியும் வந்து சாமி வந்த மாதிரி அவங்களும் வந்து நடிக்கிறாங்க. அந்த இடத்துல ரெண்டு சாமி ஒரே நேரத்தில் வராதே, யாரோ ஒரு சாமி தான் ஒரிஜினல், இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இங்கே வாங்கலைன்னு சொல்லி கார்த்தி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல கூட்டிகிட்டு போனோன்னே இந்தாங்க இந்த கையில் வந்து இந்த ரெண்டு பொருளையும் வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. மறைச்சி வச்சுக்கோங்க, யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்க தான் வந்து சாமியார், மற்றவங்க வந்து சும்மா அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நான் கையில் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லுங்கள், அப்படி சொன்னால் மட்டும்தான் யார் இதில் உண்மைங்கிறத நாங்கள் கண்டுபிடிப்போம், அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா வந்து ஆடினவங்க அந்த கோயில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து ரோஜா பூங்கிறாங்க. தப்பு அப்படின்னு சொன்னோன்னே வந்து ரோஜா பூவெல்லாம் இருக்காது, சிலம்பம் என்னவா வச்சுருப்பான் ஒன்றும் புரியலையே, கார்த்தி தான் வந்து இந்த பொருளை கொடுத்துருப்பான், அப்போனா என்னவா இருக்கும்னு இரும்பி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்போனா இது நெல்லிக்காவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து ஏய் அது என்ன கலரில் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மஞ்சள் கலரில் இருக்கும். என்னது மஞ்சள் கலரில் இருக்குமா, என்ன சாமி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அது எம்சம்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நெல்லிக்காய் வச்சுருக்கிற கை சைஸ் வந்து பார்க்குறாங்க, சின்னதாக இருக்குது. எம்சம்பழம் வச்சுருக்கனால அது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால மயில் வாகனம் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. திறந்து பார்த்தா எம்சம்பழம். சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஆச்சரியமாக போயிடுச்சு, எப்படிரா இந்த மாதிரி வந்து ட்ரிக்கை வந்து கண்டுபிடிச்சி கையில் வந்து எம்சம்பழம் தான் இருக்குன்னு மயில் வாகனம் வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாப்புல, கார்த்தியும் எதுவும் சொன்ன மாதிரி தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து. நம்ம சாமுண்டீஸ்வரி டீம் சேர்ந்தவங்க எல்லாரும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் தான் ஆத்தா வந்திருக்கேன்னு சொல்கிறேன்லடா, நம்ப மாட்டீங்களா, இது மாதிரி பரிகாரத்தை யாருடா உங்களுக்கு சொல்ல சொன்னது, நான் செய்ய சொன்னேன்னா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எல்லாரும் என்னோட பசங்கடா, என்னடா எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, மன்னிச்சு எல்லாரையும் வந்து மன்னிக்கிறது தாண்டா இங்கே நான் இருக்கேன், அதை விட்டுட்டு என் பேரை சொல்லிட்டு என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து மயில் வாகனம் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. சாமி இன்னொரு சான்ஸ் தரேன், என் கையில் என்ன இருக்குது, மல்லிகைப்பூ சொன்னோம், இப்போ என்ன சொல்லுவோம், சரி வேறு ஒரு பூ பேர் சொல்லுவோம்னு சொல்லிட்டு இன்னொரு பூ பேர் சொல்கிறாங்க. அது வந்து இருக்காதுடா அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து சூப்பராக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா இல்லை சாமியாரே, அப்போனா இத்தனை நாளாக இவன் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கானா, இருங்கடா நான் சொல்கிறேன்டா உன் கையில் என்ன இருக்குன்னு, நிச்சயம் அது நெல்லிக்காயாக தான் இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நீ வச்சிருக்கிறது நெல்லிக்காடா அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஆமாம் இத்தனை நாளாக அவன் பொய் சொல்லிகிட்டு இருக்கான், இவன் பேச்சை கேட்டு இது மாதிரியெல்லாம் ஒரு பரிகாரத்தை வந்து நம்ம சொன்னோமேன்னு சொல்லி எல்லாரும் வந்து துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எப்பயாவது நியாயத்தை வந்து நிலைநாட்டுங்கடா, எது நல்லதோ அது மட்டும்தான்டா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஏ ஆத்தாவை வந்து மலை ஏற்றணும்னு சொல்லிட்டு விபூதி எடுத்து நெத்தியில் வந்து வைக்கிறாங்க. உடனே வந்து என்னாச்சு இங்கே என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க மயில் வாங்கணும் அந்த இடத்துல. சாரிம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே வந்து வராங்க அந்த இடத்துல கார்த்தி முன்னாடி மயில் வாகனம் முன்னாடி, நீங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா என்னால் என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் நினச்சி கூட பார்க்க முடியல, என்னை பேசி காப்பாற்றினதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி சொன்னேன், ஜாக்கிரதையாக வந்து ஓட்டுமான்னு சொல்லி மயில் வாகனம் சொன்னேன்னா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. சூப்பர்ப்பா கார்த்தி, நீ இவ்வளோ புத்திசாலித்தனமாக இருப்பேன்னு எனக்கு தெரியாமையே போச்சு, அதை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் சொல்ல முடியாது சொல்ல முடியாதுங்கிற மாதிரி மயில் வாகனமும் கார்த்தி வந்து கிண்டல் அடிச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
அப்புறம் கோயிலுக்கு வந்து வராங்க. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடலான்னு இருக்கிறப்ப வந்து அப்படியே பத்திரிக்கை வந்து மாற்றி வச்சிடுறாங்க. நம்ம மயில் வாகனம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் வந்து நல்லபடியாக வந்து பத்திரிக்கை வந்து வச்சாச்சு. ரேவதி கார்த்திகேயனுங்கிற மாதிரி பேரும் போட்டாச்சு. சூப்பர். எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடத்தி வச்சுட்டா எனக்கும் வந்து நாட்டாம பதவி கிடைக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அப்படி கேஷுவலாக வந்து எல்லோரும் வந்து போனதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தி வந்து பேசுகிறாங்க ஆப்போசிட்டில் இருக்கிற மாயா கிட்டேயும் மகேஷ் கிட்டேயும். டேய் நீங்களாக வந்து போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, நாங்களாக கண்டுபிடிச்சோன்னா நீங்கள் உள்ளே போயிடுவீங்க பார்த்துக்கங்கன்னொன்னே உன்னால் எதையும் செஞ்சு கிழிக்க முடியாதுன்னு மாயா பேசுகிறாங்க. ஏய் உங்கள்கிட்ட ஆதாரமும் இல்லை, நாங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து அந்த குடும்பம் நம்புகிறப்ப நீங்கள் என்னப்பா சொல்லி என்ன வந்து நிரூபிப்பீங்க, நீங்கள் எல்லாம் வந்து பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லைன்னு மகேஷ் வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இவன் நம்மளை பார்த்து இப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு சொல்லி மயில் வாகனம் அடிக்கலான்னு போகிறப்ப வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு மாலையை வந்து எடுத்துகிட்டு வந்து வராங்க. ஒரு பெரிய ஐயனார் சிலை இருக்குது, அங்கே வந்து பூஜை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பூஜை பண்ணி முடிச்சோன்னா அப்படியே கேஷுவலாக வந்தோன்னே இந்த வட்டத்தில் நின்றுக்கிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் கரெக்டாக வந்து மாலையை தூக்கி இங்கே வந்து போடணும், கரெக்டாக வந்து போட்டிங்கன்னா ஐயனார் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து போட்டுருவீங்களா, நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே அந்த கையில் வந்து மாலையை வந்து கொடுக்குறாங்க. மாலையை கொடுத்தோன்னே அப்படியே வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றி அப்படியே தூக்கி போடலான் இருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு கார்த்தியும் மயில் வாகனமும் யோசிக்கிறாங்கன்னு.